எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பொங்கல் ஸ்பெஷல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கும் மொச்சையும் வச்சு ஃப்ரை பண்ண போகிறோம். இது நான் பொங்கலுக்கு தவறாமல் செய்வேன் எங்கள் வீட்டுங்களில். அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க, அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம செய்யும்போதே பார்க்கலாம். உருளைக்கிழங்கும் மொச்சை பருப்பும் வறுத்துக்கலாம். பெரிய உருளைக்கிழங்கா இருக்குது, ஒரு கிழங்கு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். மொச்சப்பருப்பு நான் நைட்டே தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்படி எடுத்தோம்னா வந்துடும் பார்த்தீங்களா. தோலோட கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி எடுத்துகிட்டு செய்யலான் இருக்கேன். ஃபுல்லாக எடுத்துடலாம். இது வந்து வேக வைக்க வேண்டாம், நம்ம வெங்காயத்தோடய வேக வச்சுக்கலாம்.
உருளைக்கிழங்கும் மொச்சையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மொச்சப்பருப்பு இதிலே சேர்த்துடலாம். தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். புதினா இலைகள் கொஞ்சம் சேர்க்கலாம், வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். மொச்சை வேகணும். நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டோம். இந்த மொச்சை மாத்திரம் கொஞ்சம் வேகணும். தோல் எடுத்துக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். சால்ட்டு சேர்த்துடலாம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சாலும் நம்ம கலந்து கலந்து விடணும். மொச்சப்பருப்பு வேகணும், ஓரளவு செவந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம உருளைக்கிழங்கு போடணும். இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக சீரகப்பொடி சேர்க்குறேன், நல்லாயிருக்கும் வாசனை. நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கிழங்கு வந்து நீங்கள் இன்னும் கூட சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் உடச்சி தான் விட போகிறேன். அப்படி இருந்தால் இன்னும் நல்லா காரம் உப்பெல்லாம் உரைச்சிருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் பச்சை பட்டாணி கூட போட்டு ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தான் நான் எண்ணெய் ஊற்றிருந்தேன். ஆனால் கிழங்கு நல்லா செவந்திருக்கு பாருங்கள். இந்த கடாயில் செய்தாலே நமக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலும் செவந்த கலர் அழகாக இருக்கும். உருளைக்கிழங்கு மொச்சையும் நல்லாவே செவந்துடுச்சுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கலர் கலரிடலாம். எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு கண்டிப்பாக இந்த ஃப்ரை செய்வாங்க நாங்கள்.
சாதத்தோட மட்டும் இல்லை, இது சப்பாத்தியோட சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சஞ்சயம் நானும் vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for watching.